ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான மூணாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக இந்திய வீரர்கள் தீவிரமான பயிற்சியில் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பயிற்சியில் நமக்கு வந்து நல்ல விஷயமும் வந்து நடந்திருக்கு. இன்னொரு புறம் வந்து நமக்கு வந்து துரதிருஷ்டமான ஒரு விஷயமும் நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பேட்டிங் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக வந்து மாறி இருக்கு. எந்த விதமான சேஞ்சஸும் வந்து பெருசாக இருக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பவுலிங் யூனிட் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து கவலை அளிக்கும் விதமாக வந்து இருந்துகிட்ருக்கு. இப்போ இந்த முதல் டெஸ்ட் மேட்ச்சு, ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சு ரெண்டுலேயுமே ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா kl rahul மற்றும் jaiswal இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆடிருப்பாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு தொடக்கத்தை ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ராகுலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கேம் சேஞ்சிங் மொமெண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா டெஸ்ட்டில் வந்து அவர் ரொம்ப காலம் ஆச்சு அவர் வந்து ஓப்பனிங்கில் யூஸ் பண்ணி, இப்போ திரும்ப அவர் வந்து ஓப்பனிங்கில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவரும் வந்து பெட்டர் ஆடிட்டு இருக்காரு. நியூசிலாந்து தொடரில் சொதப்பின அவருக்கு இந்த ஆஸ்திரேலிய தொடர் அப்படிங்கிறது வந்து கை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த வகையில் வந்து இந்த மூணாவது டெஸ்ட் போட்டிக்காக வந்து ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா வந்து தான் வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா rohit sharmaவை ஓப்பனராக வந்து திரும்ப வந்து ப்ரமோட் வந்து பண்ணலை. rohit sharma திரும்ப ஆறாவது இடத்துல தான் ஆட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஆறாவது இடத்துல களமிறங்கி ரோஹித் வந்து சொதப்பலாக ஆடிருக்காரு. ஒற்றை இலக்கத்தில் தான் வந்து அவுட் ஆயிருக்காரு. இருந்த போதிலுமே இந்த ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் பேட்டிங் யூனிட் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மாறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ நிதிஷ் ரெட்டி ஓரளவு வந்து பேட்டிங்கில் வந்து கை கொடுக்குறாரு. அதனால் ரிஷப் பண்ட் வந்து ஒரு வேளை சொதப்போனா கூட நிதிஷ் ரெட்டி வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து ஆடுறாரு. ஓப்பனிங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த மிடில் ஆர்டரில் வந்து virat kohli, கில்லு, இதில் வந்து கில்லு வந்து ஃபார்மில் இருக்கார், Virat Kohliயும் ஃபார்மில் இருக்கார். பட் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஆடலை. ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து பெரிய ஒரு சப்போர்ட் வந்து கொடுக்கல. ஸோ மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் அந்த சப்போர்ட்டை கோலி கொடுத்தாரு அப்படின்னா பேட்டிங் லைனப் வந்து ஸ்ட்ராங்காக மாறிடும். பட் அதுவே வந்து பவுலிங் அப்படின்னு பார்க்குறப்ப பும்ரா வந்து அந்த பயிற்சியை வந்து தவிர்த்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரீசன் என்ன அப்படின்னா பனி சுமை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் கவாஸ்கர் இதை தான் கிழிக்கிறாரு. நீங்கள் வந்து ஹோட்டலில் இருக்காமல் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒரு 2 மாதம் போனீங்கன்னா அதில் ஒரு மாதம் தான் ஆடுறீங்க, மீதி ஒரு மாதம் ரெஸ்ட்டு தான். அதனால் வந்து பனி சுமையெல்லாம் வந்து சொல்ல வேணாம், ரெஸ்ட்டெல்லாம் எடுக்க வேணாம், கேமில் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு வந்து சொல்கிறாரு. இருந்தாலும் பும்ராவுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாவது மேட்ச் நடந்தப்போ அவருக்கு வந்து காலில் வந்து தசை பிடிப்பு வந்து ஏற்பட்டுச்சு. இதனால் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து பும்ரா வந்து ஒரு ஓவர் வந்து போட்டிருப்பார். அந்த ஒரு ஓவருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக தான் அவர் வந்து போட்டிருப்பார். யூஸ்வலான அவரோட ஸ்பீடில் வந்து பும்ரா வந்து போடலை. அப்போ வந்து அவருக்கு வந்து லைட்டாக வந்து இன்ஜரி இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ பனிசுமை ஒரு புறம் இன்ஜரி ஆயிடக்கூடாது, ஆகிட்டா நம்ம வந்து டோட்டலாக காலி. ஏன்னா இப்போதைக்கு வந்து ஆஸ்திரேலியான்னு பார்க்குறப்ப ஹெசல்வுட் இல்லைன்னா போலந்தை வச்சு அவங்க கவர் பண்ணிட்டாங்க. பட் இப்போ நம்ம பும்ரா வெளில போயிட்டாருன்னா ஆகாஷ் தீப்பையோ பிரசித் கிருஷ்ணாவையோ தான் உள்ளே கொண்டு வர முடியும். ஷமி வந்து வராரு வராருன்னு சொல்கிறாங்க, இன்னும் கன்ஃபார்மாக எப்போ வந்து அணியில் இணைவார்னு வந்து தெரியலை. அப்போ வந்து பும்ரா இல்லைன்னா டோட்டல் பவுலிங் யூனிட்டே வந்து காலி ஆயிரும். அப்படிப்பட்ட சூழலில் தான் பும்ராவை தொடர்ந்து அப்சர்வ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவர் ப்ராக்டிஸும் பண்ணலை அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து இன்னும் காயம் வந்து லைட்டாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால் மூணாவது டெஸ்ட்டுக்கு முன்பாக எந்த விதமான பெரிய இன்ஜரியும் அவருக்கு வந்து ஆகக்கூடாது. மெயினாக வந்து தசை பிடிப்பு வந்து அவருக்கு வந்து ஏற்படக்கூடாது. ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வந்து காலி. இப்போ பும்ராவுக்கு தான் இந்த மாதிரினா SIRAJும் வந்து பயிற்சியை வந்து தவிர்த்துட்டாருன்னு சொல்லப்படுது. அவருக்கும் வந்து பனி சுமை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பேட்ஸ்மேன்கள் ஒரு புறம் தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப பவுலர்ஸ் இந்த மாதிரி வந்து பயிற்சியை தவிர்க்கிறது அப்படிங்கிறது இந்திய அணிக்கு வந்து சிக்கலாக வந்து மாறி இருக்கு. நன்றி.